அற்புதமாக வாழ்வதற்கு ஒரு வழி, பல சங்கடத்தை தாண்டி சாதிப்பதற்கு ஒரு வழி, வாழ்க்கையில எதை மனசுல விதைக்கணுன்றதுக்கு ஒரு வழி, நினைச்சதை விட நினைக்காதது நடந்துகிட்டு இருக்குதே, அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதே, அதை மாற்றுவதற்கு ஒரு வழி, சாய்ப்பா ஓடோடி வந்து உதவிகள் செய்து வாழ்க்கையில ஆனந்த கொடுப்பதற்கான வழி. நீங்க கேட்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் ஷீரடியில இருந்து இருக்கிற சாயப்பா கேட்டு அங்க இருந்து ஏதோ ஒரு நபரை உங்களுக்கு அனுப்பி உதவிகள் செய்து உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை இரட்டிப்பாப்பதற்கு ஒரு வழி, வருமானத்தை பெருக்குவதற்கு வழி, ஆரோக்கியத்தை பெருக்குவதற்கு வழி, மந்திரத்தின் சொற்கள் மூலமா வாழ்க்கையில உயர்த்துவதற்கு உண்டான வழிகள், இப்படி பல வழிகளை இந்த பதிவுகள் கொண்டிருக்கிறது. தூள் பண்ணிடுங்க. சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, எப்பயுமே உங்க மனசை பதட்டத்தோடையும் பயத்தோடையும் வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு புது வழியை ஏற்படுத்தும். நம்மளுடைய ஒரு ஒரு வழிகளும் எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா, வெற்றி பெறுவதற்கு ஏற்ற வழிகளா அது இருக்கணும். எல்லா வழிகளும் வெற்றி பெறுவதற்கு ஏற்ற வழிகளா மாத்தணும். எல்லா வழிகளையும் வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகளா அதை உருவாக்கணும். சதா உங்க மனசு எதை அதிகமா நினைக்குதுன்றத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? உங்க வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த திரும்ப திரும்ப யோசிக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, அது முடிஞ்சிடுச்சு, ஆனா அது இன்னமும் முடியலன்னு உங்க மனசு தொடர்ந்து அதையே நினைச்சுக்கிட்டு இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயமாகவே நீங்க நினைக்கிறீங்க, அதை நினைச்சு வாழுறீங்க. அப்போ ஒரு ஒரு நாளும் அந்த விஷயம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நடந்ததுன்றத நாம நமக்கே தெரியாம முழுசா நம்பி அதற்கு உண்டான வழியை நாம உருவாக்குறோம். அந்த வழிகளில் நம்ம பயணத்தை மேற்கொள்கிறோம். மேற்கொள்ளக்கூடிய பயணம் வாழ்க்கையை அழிக்கவோ, வாழ்க்கையை கெடுக்கவோ, இல்லை வாழ்க்கையை ஒன்றும் இல்லாம செய்யவோ அந்த வேலைகளை மட்டும் அந்த வழிகள் செய்யுது.
அப்போ நினைக்கக்கூடிய விஷயத்தை கூட நம்ம கவனத்தோட நினைக்கணும். எதை நினைக்கணுமோ அதை நினைக்கணும், எதை நினைக்க கூடாதோ அதை அறவே நினைக்க கூடாது. அப்போ உங்க வாழ்க்கையில எதை நினைக்கணுன்றத நீங்க இப்ப வரைக்கும் நினைக்கல. அதனாலதான் மறக்கணும்னு நினைக்கிறத தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம மனசு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பல மனிதர்களோட முக்கியமான ஆர்கியம் என்ன தெரியுமா? வேலை செய்யும் போது கவலைகள் இல்லை. அப்ப வேலை செய்யாதப்போ ஏன் அந்த கவலை? செய்யும் போது கவலை இல்லை, செய்யாதப்போ கவலை இருக்குதுன்னா, எந்த வேலையும் செய்யலைன்னா மனசு நினைக்கிறத அத்தனையும் வாழ்க்கைக்கு தேவை இல்லாததை நினைக்கும். ஆனா வேலை செய்யும் போது மனசு அந்த வேலையில கவனத்தை வைக்கிறதால தேவை இல்லாத விஷயத்த நினைக்கிறதே இல்லை. இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பு அந்த மனசுக்கு இருக்குது. அப்போ அந்த மனசு ஒரு வழியை உருவாக்குது. அந்த வழிதான் வெற்றிகரமான வழி. இங்க எத்தனையோ பேர் சாதிக்க கூடியவர்களா இருந்தும் சாதிக்காம போனதுக்கு, மகிழ்ச்சியா இருந்தோம் மகிழ்ச்சி இல்லாம போனதற்கு, ஆரோக்கியமா இருந்தோம் சில வருஷங்களில் ஆரோக்கியம் இல்லாமல் போனதற்கு காரணமா இந்த மாதிரியான பல யோசனைகள் நடந்ததால அது நடந்துச்சு. அப்ப நம்மளோட குறைகள் எவ்வளவு பெருசா ஒரு மோசமான ஒரு ஆரம்பத்தை கொடுத்துருக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில கடவுள் ஒவ்வொரு இடத்துலையும் வாய்ப்புகளை வழங்குறாரு. என்கிட்ட யாராவது ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா திருப்பி நான் ஒரே ஒரு பதில் தான், அவர் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தாம இருக்கிறீங்களே அப்படின்னு. இல்லைங்க என்ன கொடுத்தாரு அப்படின்னு கேட்பாங்க. நான் திருப்பி அதே கேள்வியை கேட்பேன், என்ன கொடுக்கல? எந்த ஒரு விஷயத்தையும் கவனத்தோட மன திருப்தியோட செய்யும் போது அது எப்படி தோல்வியில முடியும்? அப்ப தோல்வியில முடியுதுன்னா எதை வச்சு நம்ம ஒரு வேலையை செஞ்சோம்? ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் வாழ்க்கையில ஒரு விதமான ஒரு கசப்பை உருவாக்குது. ஒரு நல்ல திறமையானவன் கூட தொத்து போறான். ஒரு தோல்வி வந்தா கூட அதை ஏத்துக்க மன தைரியம் இல்லாதவர்கள், பழைய வாழ்க்கையை பேஸ் பண்ணியே வாழ்ந்துகிட்டே இருக்கிறவங்க.
நிறைய பேரோட குமுறல் என்ன தெரியுமா? வாழ்க்கையில சந்தோஷம்ன்ற பக்கமே இல்லை. திரும்ப திரும்ப இந்த கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப ஒரே பதில்கள் தான். சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு அதற்கு உரிய வழிகளை, முயற்சிகளை, உழைப்புகளை கொடுக்காம இருந்தா எப்படி ஹாப்பினஸ் ஒரு மனுஷனுக்கு வரும்? நான் ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஹாப்பியா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷனை யார் கிரியேட் பண்ணணும்? நாம தான் கிரியேட் பண்ணணும். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதுல உங்க மனசை வைங்க, அதுலயே உங்க கவனத்தை முழுசா வைங்க. இப்போ ஒரு விஷயம் செய்யறதால நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இந்த இந்த விஷயங்கள் செய்யறதால என் வாழ்க்கை உருப்படும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த விஷயத்தை செய்வதற்கு மனசுல ஆர்வம் இல்லாம இருக்கும். அப்போ அந்த ஆர்வத்தை நம்ம மனசுக்குள்ள புகுத்தணும். மனசே ஒரு மந்திரம். மந்திரம் எதுக்கு பெரியவங்க படிக்க சொல்றாங்கன்னா, ஒரு தைரியமா எனக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மந்திரம். செல்வம் பெருகணும்னா அதுக்கு ஒரு மந்திரம். அறிவு பெருகணும்னா அதுக்கு ஒரு மந்திரம். எதுக்காக இந்த மந்திரத்தை பெரியவங்க படிக்க சொன்னாங்க? மந்திரத்தால வாழ்க்கையா, இல்ல வாழ்க்கை தான் மந்திரமா? அப்போ ஒரு விஷயம் உங்க மனசு முதல்ல நம்பணும். இந்த மந்திரத்தை நான் சொன்னதால என் வாழ்க்கையில எதை நினைச்சு சொன்னனோ அது எனக்கு நடக்குது, அது எனக்கு நடக்குது. அந்த மந்திரத்துக்கு பவர் இருக்கு. எதுக்கு ஏன் இருக்குதுன்னா, ஒரு விஷயத்த நான் சொல்றேன், அது இதன் மூலமா தான் பெற முடியும்னு. அப்போ அந்த விஷயத்த சொன்னா பெற முடியுன்ற நம்பிக்கை இருக்கிறதால அந்த மந்திரம் பலிக்குது. அப்போ பலருக்கு ஏன் பலிக்கலைன்னா, வெறும் ஒரு வார்த்தைகள் என் வாழ்க்கைய மாத்திடுமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை அடிப்படையா கொண்டு மந்திரம் சொல்றோம். அதே போல ஒரு சந்தேகத்தை அடிப்படையா கொண்டு சாயப்பாவை வணங்குறோம். அதே போல ஒரு சந்தேகத்தை அடிப்படையா கொண்டு பிரார்த்தனைகளை நம்மளோட பெயரும் குறிப்பிடுறோம். அப்போ எல்லாமே புஸ்வானமா போயிடுச்சு, எதுவுமே வெடிக்கல. இது வெடிக்கிற பட்டாசுன்னு போனா அது ஜஸ்ட் ஒரு புகையை மட்டும் விட்டுட்டு போயிடுச்சு. இப்படிதான் வாழ்க்கையில நிறைய இடத்துல நம்ம பல்புகளா வாங்கிட்டு இருக்கோம். அப்ப எல்லா விஷயத்தையும் மனசு எப்படி அதை ஏத்துக்கணுமோ அந்த வகையில அதை ஏத்துக்கணும். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு விதமான சந்தோஷம் இல்லைன்னா உங்களுக்கு இயல்பான சந்தோஷம் எதுல கிடைக்குமோ அதை ஆரம்பிங்க.
அதை கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைச்சி எது வாழ்க்கைக்கு உருப்படியான விஷயங்கள் இருக்கோ அதுல கொண்டு வந்து நிறுத்துங்க. ஆனா அந்த இயல்பான சந்தோஷம் உங்களை அழிக்க வந்ததா, பாவத்தை செய்யக்கூடியதா இருக்கவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்றேனே, உங்களுக்கு தூங்குறது ரொம்ப பிடிக்கும், பகல் தூக்கம் சூப்பரா இருக்கும். அப்போ தூங்குறது பிடிக்குதுன்னா தூங்குங்க, தப்பே இல்லை. அப்போ இப்போ தூங்குறதால உங்க மனசு என்ன பண்ணுது, தேவையில்லாத விஷயத்த நினைக்கிறதே இல்லை. அப்போ ஒரு திருப்தியான தூக்கம் உங்களுக்கு கிடைச்சதுன்னு உங்க மனசு நம்புது. அப்போ இத்தனை நாள் உங்க மனசுல ஒரு வேதனை என்னன்னா, நாம நினைச்சது எதுவுமே நடக்கலன்னு. இப்போ தூங்கணும்னு நினைச்சீங்க, தூங்குனீங்க, இதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ரைட்டா? இதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ உங்களோட இயல்பா இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பெறணும்னா அது ஏதாவது பாவத்திற்கு உண்டான ஒரு தொடக்கமான்னு பார்க்கணும். அப்படின்னா அது செய்யக்கூடாது. அப்ப தூங்கணும்ப்பா, சரி ஓகே தூங்குங்க. இல்ல நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறேன், நல்லா சாப்பிடுங்க. இல்ல நல்லா நடக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா நடங்க. நல்லா பாடணும்னு நினைக்கிறேன், நல்லா பாடுங்க. நல்லா ஆடணும்னு நினைக்கிறேன், நல்லா ஆடுங்க. ஒரு மணி நேரம் மௌனமா இருக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா மௌனமா இருங்க. இதனால யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அப்போ உங்க மனசுக்கு பிடிச்சதை நீங்க செய்யும் போது படிப்படியா உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் மேல கவனத்தை வைக்கணும், அதற்கு உண்டான வழிகளை எதை செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா, எடுத்தவொடனே சட்டுன்னு பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கணும். அதை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா நம்ம மனசுல இருக்கக்கூடிய கருப்புகளை வெள்ளையா மாத்தலாம். ஒரு செவுத்துல அத்தனை அழுக்குகள் இருக்குதுன்னா அது பல நாளா இருந்த அழுக்குகள், ஒரே நாளில் அந்த அழுக்கு வரல, பல வருஷமா இருந்தது. 10 வருஷம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கல, அப்ப 10 வருஷமா இருக்கக்கூடிய அழுக்குகள் அந்த செவுத்துல இருக்குது. அப்போ அந்த செவுத்தோட கரையை அகற்றணும்னா மொத்தமா எல்லாத்தையும் முதல்ல தேய்க்கணும், செவுத்தை நல்லா தேய்க்கணும். அதுக்கப்புறம் பட்டி பார்க்கணும், அதுக்கப்புறம் மறுபடியும் அதற்குண்டான வழிகளை செய்யணும். அப்போ ஒரே கோட்டில் அடிச்சிட முடியாது. அழுக்குக்கு மேலேயே அடிச்சா அந்த இடம் ஒரு இடத்துல கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், ஒரு இடத்துல கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது நம்ம வீட்டை பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அது ஈஸியாக உங்களுக்கு புரியும். அப்புறம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் சட்டுன்னு மாறக்கூடாது. அது மாறிடுச்சுன்னா அது மாற்றமே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவ் ஆகிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படின்னா ஒரே விஷயத்துல நடந்துருச்சுன்னு. அது வந்து உண்மை கிடையாது.
அதாவது சின்ன சின்ன விஷயத்தை வச்சுதான் பெரிய விஷயங்கள் கிடைக்கும். யாராவது நான் ஒரே நாளில் எனக்கு நான் வந்து மாறிட்டேன் அப்படின்னா என்னால் நம்பவே முடியாது. ஏன்னா அந்த இடம் அது உண்மையும் இல்லை. சிறுக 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 தான் மாற முடியும். அதே மாதிரி ஒரே நாளில் மாறணும், ஒரே நாளில் நான் மாற்றிப்பேன் அப்படின்னு அதை எதிர்பார்த்து செய்யும்போது அந்த எதிர்பார்ப்பு தோல்வியை அடைஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் எந்த முயற்சியையும் நீங்கள் எடுக்க மாட்டீங்க. இது உண்மை, இது உண்மை. அப்போ இதை எல்லாத்தையும் நாம சின்ன சின்ன விஷயத்தை ஆரம்பிச்சு தான் பெரிய விஷயத்தை பிடிக்க முடியும். ஸ்லோ அண்ட் ஸ்டடி, இது எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஸ்லோவாகவே போங்க, தப்பே இல்லை. ஆனால் ஸ்டடியா இருங்க. வேகமாக போய் கீழே விழுந்து ஒரு மோசமானதை தேடுறதுக்கு பதிலாக ஸ்லோவாகவே போகலாம். விழாமல் போனால் போதும், விழாமல் போகணும், ஆனால் ரீச் ஆகணும், அவ்வளோதான் டார்கெட். இல்லை எனக்கு வயசாயிடுச்சு, நான் வேகமாக இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யணும் செய்யணும் செய்யணும்னீங்கன்னா அது என்ன தெரியுமா ஆகும்? ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திடும். பதட்டம் பயத்தை ஏற்படுத்திடும். பயம் எதையுமே செய்யாம எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடும். ஒண்ணுமே செய்யாம இருந்தா எவ்வளோ பெரிய நஷ்டம். அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம், தப்பே இல்லை. நேரம் இருக்கு, காலம் இருக்கு. நீங்க மாறணுன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் இங்க முக்கியமா இருக்கு. நீங்க மாறிட்டீங்கன்னா எல்லாமே இங்க நமக்கு சாத்தியம். அதனாலதான் பல பேர் எதை செஞ்சாலும் எனக்கு பதட்டமா இருக்குன்றாங்க. உடனே செய்யணும், உடனே வெற்றி பெறணும். இது பல மனுஷங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். நீங்களோ நானும் இல்லை, பல மனிதர்கள் அதை தான் எதிர்பார்த்து மூவ் பண்றாங்க. மூவ் ஆகும்போது கீழே விழுந்துடுறாங்க. விழும்போது காலில் அடிபடுது. அந்த அடிபட்டு மறுபடியும் எழுந்திருக்க பல நாட்களோ மாசமோ வருஷமோ மாறுது. அப்போ மெதுவான முறையில் மூவ் ஆகியிருந்தா இந்த அடிபட்டு இருக்காது, ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ எல்லாமே சொல்லுங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டடியில் என்னுடைய லைஃப்பை நான் வாழ்ந்து சாய்பாவுக்கு என்னுடைய வெற்றிகளை அவர் பாதத்தில் காணிக்கை ஆக்குகிறேன். கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க இந்த வார்த்தையை. அப்போ உங்க வாழ்க்கையில இவங்க இப்படி மாறிட்டாங்க, அவங்க அப்படி மாறிட்டாங்கன்னு ஒரு நிர்பந்தத்தை கொடுக்காதீங்க. ஒரு கண்டிஷன் பேரில் உங்க வாழ்க்கைய நீங்க வாழவே கூடாது. அது வாழும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வலியை அது நிச்சயமா ஏற்படுத்திடும்.
இப்போ உங்களுக்கே தெரியாம ஏன் உங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நீங்க இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தயவு செய்து நினைச்சு பாருங்க. ஒரு விஷயம், இந்த விஷயத்த நான் செய்யாம இருந்ததால என் வாழ்க்கையில என்னால முன்னேற முடியலையா, அப்ப நான் உடனே செய்யணுமா, இப்படி நீங்க நினைக்கிறீங்களா? இப்ப நினைக்கும் போது உங்க மனசுல ஒரு விதமான பதட்டம் இல்ல ஒரு விதமான ஒரு கில்ட்டி ஃபீல் வருதா, ஒரு குற்ற உணர்வு உங்களுக்கு வருதா? இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. இப்போ இது வந்துடுச்சுனாவே நீங்க கொஞ்சம் பதட்டமா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா இதுவே நீங்க எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? பரவாயில்ல, இத்தனை நாள் இதை தெரியாம இருந்ததால என் வாழ்க்கையில எதையுமே என்னால புரிஞ்சுக்கவோ என்னால வாழவோ முடியல. இப்போ எனக்கு இந்த விஷயத்த கடவுள் இந்த பதிவின் மூலமா புரிய வச்சிருக்காரு, அதனால நான் சரி பண்ணிக்கிறேன். இப்படி வரும்போது உங்க மனசுல ஒரு விதமான நிம்மதி, ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். மனசை ரிலாக்ஸ் பண்ணலன்னா லைஃபை ரிலாக்ஸ்டா வாழ முடியாது. மனசு எந்த அளவுக்கு ஃப்ரீயா இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கை ஃப்ரீயா இருக்கும். நீங்க பல பேரும் நினைச்சிருக்கலாம், என்ன இந்த மனுஷன் எவ்வளோ ஹாப்பியா இருக்காரு, ஏன்னா அவங்க ரிலாக்ஸ்டா மூவ் பண்றாங்க. அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இல்லை இருந்து இருக்கும். ஆனா அவங்க அதை எடுத்துக்கிட்ட முறை சரியா இருக்கு, அதனால தப்பு இல்லை. நாம எடுத்துக்கிட்ட முறை தப்பா இருக்கு, ஒரு விதமான பதட்டம், ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. நீ கண்டிப்பா ஓடிதான் ஆகணும், பிரைஸ் வாங்கி தான் ஆகணும், ஓடு அப்படின்னா ஓட முடியாது. ஒரு 100 பேர்ல ஒருத்தவன் வேணா ஓடலாம், ஆனா 99 பேரை பத்தி தான் இங்க பேசிட்டு இருக்க. முதல்ல இப்படிப்பட்ட அப்படி ஒரு விஷயம் வருது, இதை ஓடுனா நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்கு வருதுன்னா, இப்படி ஓடுறதுக்கு ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்காரு, அதனால நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், என்னோட கவனத்தை வச்சு நான் ஓடுவேன். அந்த மாதிரி உங்க மனசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்காம உங்க மனசுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டணும். இங்க யாருமே அந்த நம்பிக்கையை ஊட்டுறது இல்லை, அதுக்கு பதிலாக எதை ஊட்டிக்கிட்டு இருக்கோம்னா ஒரு அழுத்தத்தை ஊட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ நாளைக்கு ஓட்டப்பந்தயம் அப்படின்னா, சாரி நாளைக்குன்னு கூட சொல்லலாம், ஒரு 10ஆம் தேதி அன்னைக்கு ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
நீங்கள் வந்து ஒரு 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 30ஆம் தேதி வரைக்கும் ரிலாக்ஸாக இருக்கீங்க. 1ஆம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் 10 நாள். உடனே நீங்கள் ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அட்டென்ஷன் எப்படி இருக்குன்னா ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. ஓடுறதுக்கு என்னென்னலாம் சாப்பிடணும், நல்லா ஓடணும்னா எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படி தூங்கணும்னு. அப்போ என்ன ஆகுது, உங்களால் சரியான நேரத்தில் தூங்கவோ எழுந்திருக்கவோ முடியல. எது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை சாப்பிட வேண்டிய ஒரு நிலை வந்துடுது. இன்னும் 9 நாள் இருக்குதுல்ல, அதுக்குள்ளே சாப்பிட்டா என்ன அப்படின்னு. இப்படி 2 நாள், ஒரு நாள் போயிடுச்சு, ரெண்டாவது நாள் வேற ஒரு விஷயம் ப்ராப்ளம் ஆகுது, மூணாவது நாள் ஏன்னா உங்கள் அழுத்தம் ஜாஸ்தி ஆகுது. எதெல்லாம் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்கிறீங்க. ஏன்னா செய்யக்கூடாதுன்றதை நினைக்கும் போதே நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். புரியுதா? அப்போ மனசுக்கு நம்பிக்கையை ஊட்டல, அது நம்பிக்கை ஊட்டுறதா நினைச்சு மனசுல ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துனீங்க. அந்த அழுத்தம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப சொன்னீங்களோ அது நடந்துருச்சு. அப்போ எதை செய்யணும்னு நினைக்கிறவன் நம்பிக்கையை பேஸ் பண்ணி போவான். அப்போ எனக்கு இந்த பயிற்சிக்கு இதை தான் செய்யணும்னு அந்த ஃபோக்கஸ்ல அவன் இருப்பான். அப்போ செய்யக்கூடாததை அவன் நினைக்கல. 2 பேர் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க, கடவுளே நான் பாஸ் ஆகணும். இன்னொருத்தன் கடவுளே நான் ஃபெயில் ஆகணும், சாரி கடவுளே நான் ஃபெயில் ஆகக்கூடாது. ஏன்றவன் கடவுளே நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறான். பின்றவன் கடவுளே நான் ஃபெயில் ஆகக்கூடாதுன்றான். ரெண்டுத்துக்கும் மீனிங் என்னன்னா ஒன்று தான், ரெண்டு பேருமே பாஸ் ஆகணும். ஆனால் ஒருத்தனுடைய வேண்டுதல் எதை பற்றி, பாஸ் ஆகணுன்றதை பற்றி. இன்னொருத்தனோட வேண்டுதல் எதை பற்றி, ஃபெயில் ஆகக்கூடாதுன்றதை பற்றி. அப்போ ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவன் ஃபெயில் ஆகுறான், பாஸ் ஆகணும்னு நினைக்கிறவன் பாஸ் ஆகுறான். ஏன்னா இவன் எதை நினைக்கிறானோ அதை இந்த பிரபஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்லுது. இதுதான் இங்க கணக்கு ஆரம்பமாகுது. அப்ப நாம என்ன நினைக்கிறோம், எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அது நடக்குது. அப்போ நடக்கக்கூடியதை நம்ம நினைச்சா ஒரு மனசுல ஒரு நம்பிக்கையும் ஒரு உற்சாகமும் இருக்கும். எங்க நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அங்கேயே நம்ம மனசு பதட்டமோ ஒரு பயமோ கொடுக்குது. ஏன்னா மனம் ஒரு அழுத்த நிலைக்கு போகும்போது ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. அப்ப என்ன பண்றோம், ஓட்டப்பந்தயத்துல 10வது ரவுண்டு வரைக்கும் தாக்கு பிடிக்கல, 3வது ரவுண்டுல நமக்கு மயக்கம் வந்துடுது. நம்ம கவனம் என்ன ஆகுதுன்னா, பின்னாடி இருக்கிறவன் முன்னாடி வந்துருவானோ அப்படின்னு சொன்ன உடனே பின்னாடி இருக்கிறவன் முன்னாடி ஓடுறான்.
நாம பின்னாடி போயிடுவோமோன்னு நினைக்கிறோம். இன்னும் 4 பேர் முன்னாடி வந்ததால நீங்க பின்னாடி போயிட்டீங்க. அப்போ எதை நினைக்கணும்? யாரையும் நினைக்கக்கூடாது. நம்மளுடைய ரூட்டு, நம்ம ஓட்டம், உடல் மேல வச்சிருக்கக்கூடிய கவனம், நம்ம ஜெயிக்க போறோம்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு எண்ணம், அது இயல்பான நிலையில இருந்தா எல்லாமே சாத்தியப்படும். ஒருத்தவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இந்த வேலை நல்லா செய்யுன்னு, இந்த வேலை மட்டும் சொதப்பிடாதுன்னு சொல்றாங்க, இதுதான் உன்னோட ஃபைனல் ப்ராஜெக்ட் அப்படின்றாங்க. இந்த 3 விஷயத்தையும் 4 விஷயத்தையும் திரும்ப திரும்ப உங்க அதிகாரி சொல்லும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓ, இது முக்கியமானது, அதனாலதான் நம்மளுடைய அதிகாரி எவ்வளவு தூரம் சொல்றாரு, இதை நம்ம சொதப்பாம செய்யணும் சொதப்பாம செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாமே தப்பு பண்றோம், A to Z தப்பு பண்றோம். அப்ப நமக்கே ஒரு விஷயம் தோணுது, எப்படி இவ்வளோ தூரம் நான் முட்டாளா இருந்தேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க கொடுக்குற ப்ரெஷரை நீங்க ஏத்துக்கிறீங்க. ஆனா வெளியில இருக்கக்கூடிய மக்கள் ப்ரெஷர் கொடுப்பாங்க, அது முக்கியம். எனக்கு இவங்க ப்ரெஷர் கொடுத்தாங்க அதனாலதான் அப்படின்னு நம்ம சொல்றது ஈஸி, அது உண்மையா இருக்கலாம். ஆனா தோத்தது என்னவோ நீங்க தான், தோத்தது என்னவோ நீங்க தான். அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய ப்ரெஷரை நீங்க ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? அவங்க அப்படிதான் பேசுவாங்க, பேசட்டும், நான் நல்லபடியா சாஃப்டா ஹேண்டில் பண்ணி இதை வெற்றிகரமாக முடிச்சிடுவேன், அவ்வளோதான். இந்த மனசை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கவனம் அதுல இருக்கும். இல்லைன்னா நம்ம சொதப்பிடுவோமோன்ற கவனத்துல தான் அந்த மனசு போகும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இந்த பாஸ் ஆகணும் ஃபெயில் ஆகணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம போயிடுவோம். அப்போ எல்லாமே தலைவர் சொன்ன மாதிரி கதம் கதமாயிடும். ஸோ எக்ஸாக்ட்லி வாழ்க்கைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் வாய்ந்தது. எப்பயும் சொல்றேன், வாழ்க்கைன்றது அற்புதம், அனுபவிக்கணும். வண்ணத்து பூச்சிகள் மாதிரி வாழ்க்கை, வண்ணத்து பூச்சிகள் மாதிரி. ஆனா நாம வாழ்க்கைய ஒரு சாபமா நினைக்கிறோம். வாழ்க்கைய வரமா நினைக்கிறவங்க ரொம்ப சிலர், வாழ்க்கைய சாபமா நினைக்கிறோமே பலர். அதனாலதான் அந்த வாழ்க்கை அவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அது அப்படியே உங்ககிட்ட வந்து அடையுது. ரைட்? எப்படி நினைக்கிறோமோ அப்படியே வந்து அடையுது. அப்ப இதை எல்லாத்தையும் நாம இன்னமும் புரிஞ்சுக்காம வாழ்ந்துகிட்டே இருந்தா என்ன ஆகும்? அதனால தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நல்ல மனசுல, நம்ம மனசு என்னைக்குமே ரொம்ப சூப்பரான மனசு தான். நல்ல மனசுல நல்ல கான்பிடென்டான விஷயங்களும் நல்ல எண்ணங்களையும் தான் வளர்க்கணும். தீயவைகளை வளர்ப்பதால அது தீயவைகளா மாறிடும். எது வேண்டான்னு நினைக்கிறோமோ அது வேணுங்கிற மாதிரி ஆயிடும். அதனால வேண்டாததை பத்தி யோசிக்கிறத விட எது வேணும்னு நினைச்சு நீங்க பண்ணுங்க. சில விஷயங்கள் எது சரி எது தப்புன்னு பண்றதுல அது வேற கான்செப்ட். அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். தீய பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் வந்து இதெல்லாம் தீயவைகள், இதை செய்யக்கூடாதுன்றது ஏகப்பட்டது இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது ஒரு முயற்சி செய்யறது, நம்ம மனசை சாஃப்ட் ஆக்குறது, நம்ம மனசுல ஒரு பதட்டத்தையும் ஒரு அழுத்தத்தையும் உருவாக்காம இருப்பதற்கு சில டெக்னிக்ஸ் இதெல்லாம். அப்ப இதெல்லாம் இருக்கும்போது என்ன வாழ்க்கையில வரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சாயப்பா கிட்ட நீங்க என்ன கேட்கணுமோ அதை நீங்க தெளிவா கேட்பீங்க. இப்போ சாயப்பா கிட்ட உங்களுக்கு என்ன வேணுன்றது ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இங்க சிலரால சட்டுன்னு சொல்ல முடியும். ஆனா பலரால எனக்கு என்ன வேணும் என்ன வேணும், ஓ அதை கேட்கலாமா இதை கேட்கலாமா, இது பதிவுன்றதால உங்களுக்கு கேஷுவலா இருக்கீங்க. ஒருவேளை சாயப்பா நேருக்கு நேராக வந்து நின்று, மகனே மகளே உனக்கு என்ன, சரி உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் நீ கேளு, உனக்கு வரத்தை கொடுக்கதா நாங்கள் ஷீரடியில இருந்து புறப்பட்டோம், புறப்பட்டு இங்க வந்தோம் அப்படின்னா நம்ம ஃபீஸ் ஆயிடுவோம். ஏன்னா நமக்கு என்ன கேட்கணும்னே தெரியல. காலையில ஒரு பிரார்த்தனை, இரவு வேற பிரார்த்தனை. அப்போ என்ன வேணும்னு நீ முடிவு பண்ணல, அப்ப என்ன கொடுக்கணும்னு அவர் எப்படி முடிவு பண்ணுவாரு? இதுதான் வேணும் அப்படின்னா அங்கதான் நிக்கணும். இப்போ என் லைஃப்ல நான் அன்னைக்கும் கேட்டது, இன்னைக்கும் கேட்கறது, நாளைக்கு கேட்க போவது ஒன்னே ஒண்ணுதான். என் வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கையில போகணும், தலைகணம் இருக்கக்கூடாது, பொறுப்பான மனுஷனா உண்மையான மனுஷனா எல்லோருக்கும் நம்பிக்கைக்குரியவனா நடக்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகள் மட்டும்தான் இருக்குமே தவிர மாறி மாறி இருக்காது. எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும் அப்படிலாம் இருக்காது. இந்த சில விஷயங்கள் வந்தாவே நடந்தாவே எல்லாத்தையும் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுடைய ஒரு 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 மெஷினுக்கு ஒரு மெக்கானிசம் எப்படியோ ஒரு மனுஷனுக்கு ஒரு மெக்கானிசம் தான் அது. என்ன தேவையோ அதை கேட்டா அது நமக்கு இருந்துருச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். கடவுள் அதுதான் விரும்புறாரு. நீ பணக்காரன் ஆகணும்னு கேட்கறதே சுத்த பைத்தியக்காரத்தனம். ஆரோக்கியமா இருக்கணும்னு கேட்கறதே சுத்த பைத்தியக்காரத்தனம். ஏன் தெரியுமா? ஆரோக்கியமா நீ இரு, நீ எதை சாப்பிட்றியோ அதுதான் உன் உடம்புல நல்லதையோ கெட்டதையோ கொடுக்குது. நீ பணக்காரனா இருக்கணும்னு நினைக்கிறியா? நல்லா உழைய. எப்படி உழைக்கணும்? நான் உழைச்சிட்டு தானே இருக்கேன். காலையில 8 மணிக்கு போனா நைட்டு 8 மணிக்கு தான் வரேன். நான் எப்படி உழைக்கிறேன், ஆனா எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்றத ஒரு விஷயம் பல பேருக்கு ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துது. நிறைய பேர் ரொம்ப தூரமா போய் ஒர்க் பண்றோம், ஆனா லைஃப்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ் இல்லை. ஏன்னா ப்ரொமோஷனை பேஸ் பண்ணி ஒர்க் பண்றோம் ஒன்று, ரெண்டாவது வேண்டா வெறுப்பா ஒர்க் பண்றோம், மூணாவது வேலை செய்யறது ஒரு சாபமா நினைக்கிறோம். இதை தாண்டி யோசிச்சு பாருங்களேன். ஆஹா, நான் வேலைக்கு போறேன், நல்ல வேலை எனக்கு கிடைச்சிருக்குது, நான் நிறைய கத்துக்க போறேன்.
அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நீங்க அடுத்த ஒரு 6 மாசத்துல இல்லை ஒரு வருஷத்துக்குள்ள ஒன்று அந்த இடத்த விட்டு நீங்க போயிடுவீங்க, பயப்பட வேண்டாம். வேற நல்ல ஜாப், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இல்லைன்னா அதே இடத்துல நல்ல போஸ்டிங்ஸ் வரும். ஏன்னா உங்க வாழ்க்கையில ஒரு வெறுப்போட தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க குழந்தைய வளர்க்கறதுல ஒரு வெறுப்பு, உங்க கணவர்கிட்டயோ மனைவி கிட்டயோ காட்டக்கூடிய அன்புல ஒரு வெறுப்பு, உங்க வேலையில ஒரு வெறுப்பு, உங்க வருமானத்துல ஒரு வெறுப்பு, உறவுகள் மேல ஒரு வெறுப்பு, சுற்றத்தார் மேல ஒரு வெறுப்பு, வீட்டு மேல ஒரு வெறுப்பு, நாட்டு மேல வெறுப்பு, வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு. தெனாலி படத்துல கமல் சார் சொன்ன மாதிரி பயம் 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 பயம், இப்படிதான் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் அனுபவிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுது தெரியுமா? ஸோ பல விஷயங்கள் நடக்கும். அது அற்புதமானவையா இருக்கணும்னா இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுவதும் கேளுங்க. சாய்ப்பா உங்களுக்கு ஓடோடி வந்து உதவிகள் செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.